அந்த மலர்களை நாம சாமிக்கு சாத்தும் போது நமக்கு என்ன ஆகும்னா அபரிதமான நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு உண்டான மலர்கள் என்ன, அந்த மலர்களை சாமிக்கு அங்க கொடுக்கும் போது நமக்கு என்ன ஆகுது? அதே போல உங்கள் பண பெட்டியிலும் நீங்க இந்த மலர்களை வச்சீங்க அப்படின்னா
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
Rajanilai TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இப்ப நாம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மலர்கள். இந்த மலர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில அபரீதமான மாற்றங்களை நமக்கு கொடுக்க போகுது. எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தால நம்ம பிறந்திருப்போம். இப்ப நம்ம பக்கத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு மல்லிகைப்பூ பிடிக்கும், ஒருத்தருக்கு கனகாம்பரம் பிடிக்கும், ஒருத்தருக்கு ஜாதி மல்லி பிடிக்கும், ஒருத்தருக்கு முல்லைப்பூ பிடிக்கும். இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பூக்கள் பிடிக்குது இல்லைங்களா? அதே போல நாம பிறந்த நட்சத்திரத்துக்கு உண்டான மலர்கள்னு இருக்குது. அந்த மலர்களை நாம சாமிக்கு சாத்தும் போது நமக்கு என்ன ஆகும்னா அபரிதமான நற்பலன்கள் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? எந்த மலரை நான் வந்து சாமிக்கு சாத்தணும், எந்த மலரை நம்ம கொண்டு சாமிக்கு போட்டா மிக சிறப்பு கொடுக்கும், நம்ம வேண்டுதல்கள் அந்த இடத்துல சிறப்பா நிறைவேறத்துக்கு உண்டான வாய்ப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்ப ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் இருக்கு. அதே போல நாமளும் ஒவ்வொரு நட்சத்திரத்துல பிறந்தவங்க இருக்கிறோம். சரிங்களா? அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துல நம்ம பிறந்திருக்கிறவங்க இருந்தாலும் நமக்குன்னு உகந்த மலர் என்ன மலர் அப்படிங்கிறத பார்த்து அந்த நாள் அன்னைக்கு அந்த மலரை வாங்கி நம்ம சாமிக்கு கொடுக்கும்போது நம்ம வேண்டுதல்கள், நம்ம என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? இப்ப நமக்கு வந்து ஒரு சில ஆசைகள் நமக்கு இருக்கும். இது மாதிரி இப்படி பண்ணணும், இப்படி செய்யணும், இது எனக்கு கடவுளே நிறைவேற்றி கொடு, எனக்கு வருமானம் வேணும், தொழில் நல்லா வளர்ச்சி அடையணும் அப்படிங்கிறது. அடுத்தது குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஆசைகளை, கோரிக்கைகளை நம்ம சாமி கிட்ட வைக்கிறோம் இல்லைங்களா? இப்ப அந்த கோரிக்கைகளுக்கு உண்டான நம்ம ஒரு மலர்கள், நம்மளுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு உண்டான மலர்கள் என்ன, அந்த மலர்களை சாமிக்கு அங்க கொடுக்கும் போது நமக்கு என்ன ஆகுது? நற்பலன்கள் நமக்கு அதிகமான அபரிதமான சக்தியை உருவாக்கி நம்ம அதை மூலியமா நமக்கு என்ன பண்றது, கிடைக்க வைக்கிறது. சரிங்களா? இப்ப இந்த 27 நட்சத்திரத்துக்கு உண்டான மலர்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம்.
இப்ப அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்திருக்கக்கூடியவர்கள் சாமந்தி பூவை நாம சாத்தும் போது, நீங்க கோயிலுக்கு போகும்போது சாமந்தி பூ வாங்கிட்டு போய் சாமிக்கு அர்ச்சனைக்கு கொடுங்க. கண்டிப்பா நீங்க என்ன நினைச்சு போறீங்களோ அந்த காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பரணி நட்சத்திரக்காரர்கள் முல்லைப்பூவை வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் செவ்வரளி மாலை, ஓகேங்களா? இந்த செவ்வரளி மாலை அல்லது செவ்வரளி உதிரி பூ இது மாதிரி நீங்க கொடுக்கலாம். ரோஹிணி நட்சத்திரக்காரர்கள் பாரிஜாத பூவை நீங்க சாமிக்கு கொடுக்கலாம். மிருகசீர நட்சத்திரம் ஜாதி மல்லி சாமிக்கு போடலாம். அடுத்து திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் வில்வம், வில்வ மலர், வில்வ பூ, அந்த வில்வ இலை இருக்குது இல்லைங்களா, இது மாதிரி இருக்கக்கூடியதை சாமிக்கு நம்ம அந்த இது கொடுக்குறோம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் மறிக்கொழுந்து, இந்த மறிக்கொழுந்தை வந்து சாமிக்கு நம்ம அந்த இது கொடுக்குறோம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா, இந்த மலர்கள்ல இருக்கக்கூடிய இன்னொரு சூட்சமும், இந்த மலர்களை நீங்க அடிக்கடி உங்களுடைய பூஜை அறையிலையும் சாமிக்கு வைக்கக்கூடியதையும், அதே போல உங்கள் பணப்பெட்டியிலையும் நீங்க இந்த மலர்களை வச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். ஓகேங்களா? செல்வ வளம் பெருகும். நீங்க யூஸ் பண்ணக்கூடிய பர்ஸ் அல்லது கஜானா பெட்டி, பீரோ இது மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சின்ன ஒரு டிப்ஸ் உங்களுக்கு, ஓகேங்களா? பச்சை கற்பூரம், சரிங்களா? பச்சை கற்பூரம், லவங்கம், அடுத்தது இந்த மலர், அப்புறம் ஏலக்காய், சரிங்களா? இது எல்லாத்தையும் ஒரு சின்னதா அந்த இதுல இது பண்ணி ஒரு பூவு இதெல்லாமே அந்த கல்லாப்பெட்டியில ஒரு ஓரத்துல அந்த இதுல வைங்க. உங்களுக்கு கண்டிப்பா என்ன ஆகும், பணப்பெருக்கம் அதிகமாகும். பர்சில் இருந்துச்சுன்னா பர்சில் அதுல போட்டு வைங்க. அந்த இடத்துல உங்களுக்கு ரொம்பவும் பண சேர்க்கை உங்களுக்கு அதிகமா இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் இதனோடது, சரிங்களா? அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இப்ப நம்ம என்ன சொல்லியிருந்தோம், திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வில்வம் சொல்லியிருந்தோம், புனர்பூசத்துக்கு மறிக்கொழுந்து, பூச நட்சத்திரக்காரர்கள் பன்னீர் மலர்கள், அடுத்தது ஆயிலி நட்சத்திரக்காரர்கள் செவ்வரளி, மக நட்சத்திரக்காரர்கள் மல்லிகை பூ, பூர நட்சத்திரக்காரர்கள் தாமரை, உத்திர நட்சத்திரக்காரர்கள் கதம்பம், கதம்ப மலர், கதம்ப பூ இருக்குது இல்லைங்களா, அது மாதிரி. அஸ்த நட்சத்திரம் வந்து வெண் தாமரை, வெள்ளை கலர்ல இருக்கக்கூடிய தாமரை பூ. சித்திர நட்சத்திரக்காரர்கள் மந்தாரை பூவும், சுவாதி நட்சத்திரக்காரர்கள் மஞ்சள் அரளியையும், விசாக நட்சத்திரக்காரர்கள் இருவாச்சி பூவும், அனுச நட்சத்திரக்காரர்கள் செம்முல்லையும், கேட்டை நட்சத்திரக்காரர்கள் பன்னீர் ரோஜாவையும், மூல நட்சத்திரக்காரர்கள் வெண் சங்கு மலர்களையும், பூராட நட்சத்திரக்காரர்கள் விருட்சு மலரையும், உத்திராட நட்சத்திரக்காரர்கள் சம்மங்கி மலரையும், அடுத்தது திருவோண நட்சத்திரக்காரர்கள் செந்நிற ரோஜா, அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் செம்பக மலர், அடுத்தது சதய நட்சத்திரக்காரர்கள் நிலோற்பவம் பூவையும், பூரட்டாதி வந்து வெள்ளரளி பூவையும், அதே போல உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நந்தியாவட்டமும், ரேவதி நட்சத்திரக்காரர்கள் செம்பருத்தி பூவும். செம்பருத்தி பூலியே கேட்பீங்க, மஞ்சள் கலர்ல இருக்குது, சிகப்பு கலர்ல இருக்குது, அடுத்தது மஞ்சளும் சிகப்பு கலந்த மாதிரி இருக்குது, மேடம் எதை வைக்கலாம் அப்படின்னா அதுல ஒத்த இல இருக்கக்கூடிய செம்பருத்தி, நீங்க சிகப்பு கலர்ல இருக்கக்கூடியது இது பண்ணலாம், அல்லது மஞ்சள் இருக்கிறதையும் நீங்க இது பண்ணிக்கலாம். ஆனா ஒத்தையா இருக்கக்கூடிய செம்பருத்தி வந்து நீங்க அதை உபயோகப்படுத்தணும். சரிங்களா? இது மாதிரி 27 நட்சத்திரக்காரர்களும் தங்களுடைய நட்சத்திரத்தை வந்து இருக்கக்கூடிய மலர்களை வந்து சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு அந்த அர்ச்சனைக்கு கொடுக்கக்கூடியதும், அதே போல நம்ம வீட்டுல கல்லாப்பெட்டி, பீரோ மற்றும் பூஜை அறைக்கு இந்த மலர்களை நீங்க பயன்படுத்தும் போது பொருளாதார நிலை மேம்படும். அதே போல எண்ணியவை யாவும் எண்ணியபடி நிறைவேறத்துக்கும் இந்த மலர்கள் நமக்கு தூதுவாக கடவுள்கிட்ட போய் சேரும். சரிங்களா? இது கண்டிப்பா இதை நீங்க செஞ்சு பாருங்க. நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நீங்க உங்களுடைய செஞ்சு பார்த்துட்டு 48 நாட்கள் தொடர்ந்து இந்த மலர்களை வாங்கி சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு அந்த அர்ச்சனைக்கு நீங்க கொடுங்க. கொடுக்கும்போது உங்களுடைய பேரு, உங்களுடைய நட்சத்திரத்தை சொல்லி இந்த மலரை கொடுத்து அர்ச்சனை செய்யுங்க. தொடர்ந்து ஒரு 48 நாள் ஒரு மண்டல பூஜை நீங்க செய்யும் போது அதுக்குண்டான பலன்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? மீண்டும் இன்னொரு தருணத்துல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.